பீகார். கங்கை நதிக்கரையில் ஒரு பழைய தொழிற்சாலை. தூரத்தில் ரஜினி ஒரு மரப்பெட்டியில் கட்டப்பட்டிருக்கிறார். அவரது உதட்டில் இருந்து ரத்தம் வழிந்தோடுகிறது. முகம் வீங்கியிருக்கிறது. ரஜினி சொன்னார், கனைத்தபடி, யாருடா நீங்க? எதுக்கு என்ன இங்க கொண்டு வந்திருக்கீங்க? வில்லன் ஒன்று சொன்னார், சிரித்தபடி, நீ என்ன பண்ணுனன்னு உனக்கே தெரியும்ல ரஜினி. ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்காதே. தமிழ்நாடு. சென்னை புறநகரில் ஒரு கைவிடப்பட்ட குடோன். அஜித் கைகள் கட்டப்பட்டு நாற்காலியில் உட்கார்ந்திருக்கிறார். அவர் கன்னத்தில் காயம். சுற்றிலும் இருள் சூழ்ந்திருக்கிறது. அஜித் சொன்னார், உருமலுடன், என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்காக என்னை கடத்திட்டு வந்தீங்க? வில்லன் இரண்டு சொன்னார், உனக்கு தெரியாதா அஜித்குமார்? நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். டெல்லி. ஒரு பழைய கிடங்கில் சூர்யா கயிற்றால் கட்டப்பட்டு தரையில் கிடக்கிறார். அவரது நெற்றியில் இருந்து ரத்தம் சொட்டுகிறது. அவரது பார்வை மங்கலாக இருக்கிறது. சூர்யா சொன்னார், பலவீனமான குரலில், யார் நீங்க? என்ன நடக்குது இங்க? வில்லன் மூன்று சொன்னார், உன் கேள்விக்கு பதில் கிடைக்காது சூர்யா. ஆனா சீக்கிரமே உன் சாவுக்கான காரணம் உனக்கு புரியும். மூன்று வெவ்வேறு நகரங்கள். மூன்று வெவ்வேறு ஹீரோக்கள். ஒரே மாதிரியான ஆபத்தான சூழ்நிலை. ஆனால் இந்த மூவரையும் ஒரே நேரத்தில் ஏன் குறிவைத்தார்கள்? இது சாதாரண கடத்தலா அல்லது இதில் ஏதேனும் சதி இருக்கிறதா? அடுத்த கதை ஒரு கிரைம் த்ரில்லராக இருக்கும்.